தற்பொழுது மும்மொழி கொள்கையானது ஒவ்வொரு மாநிலத்திலும் திணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா ஆளுகின்ற மாநிலமான மகாராஷ்டிராவில் இதற்கான எதிர்ப்பு வலுத்து கொண்டிருக்கிறது. அந்த எதிர்ப்பு வலுத்ததால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சம்பந்தமான உங்களது கருத்துக்கள் என்ன?
நிச்சயமாக இது ஒரு நல்ல செய்தியாகத்தான் பார்க்கிறேன். குறிப்பாக சொல்ல வென்றால் தென் மாநிலங்களில் இந்திக்கு எதிர்ப்பு இருப்பது என்பது ஒரு பொதுவான விடயம்தான். ஆனால் அதை தாண்டி இந்தியாவின் வடபகுதி, குறிப்பாக மத்திய பகுதியில் மகாராஷ்டிராவிலிருந்து கிளம்பியிருக்கும் இந்த எதிர்ப்பானது இது மத்திய அரசு, குறிப்பாக மோடி அரசு ஒரு சம்மட்டி அடியாகத்தான் பார்க்கிறேன். அவர்கள் இப்படியாக ஒவ்வொரு மாநிலங்களிலும் இந்தியை திணிப்பதன் மூலம் அந்தந்த பிராந்திய கொள்கைகளையும் பிராந்திய மக்களின் உணர்வுகளையும் புண்படுத்துவதையே நோக்கமாக கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பாக.
இதற்கு மகாராஷ்டிரா ஒரு நல்ல தீர்வை கொடுத்திருக்கிறது. அங்கு இருக்கும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பெரியவர் சிவசேனாவின் முன்னாள் தலைவர் தாக்கரே அவர்களின் புதல்வர்
ராஜ் தாக்கரே.
உத்தவ் தாக்கரே, அவருடைய தம்பி மகன், அதாவது தனியாக ஒரு கட்சி நடத்தி கொண்டிருந்தவர் ராஜ் தாக்கரே. ராஜ் தாக்கரே அழைப்பின் பேரில் உத்தவ் தாக்கரே அவர்கள் அவருடன் சேர்ந்து வருகிற ஜூலை 5ஆம் தேதி கிர்காமில் இருந்து சவுத் மும்பை வரை மிகப்பெரிய ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துவதாக அறிவித்திருந்தார்கள். முதல் முறையாக அந்த கட்சியிலிருந்து பிரிந்து தனி கட்சி தொடங்கிய நவநிர்மாண் சேனா என்று நினைக்கிறேன், அந்த தலைவர் சகோதரர் ராஜ் தாக்கரே அவர்கள் இந்த போராட்டத்திற்காக அவருடைய சகோதரர் உத்தவ் தாக்கரே அழைப்பு விடுத்து இதை மிகப்பெரிய அளவில் புரட்சியாக வெடிக்கும் என்று தெரிந்து கொண்டு, குறிப்பாக காங்கிரஸ் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனால் காங்கிரசின் கொள்கை என்பது நாம் இதில் இந்த நம்பகத்தன்மை இல்லாதது காங்கிரஸ். காரணம், மொழி கொள்கையை பொறுத்தவரை காங்கிரஸ் தான் இதற்கு காட்ஃபாதர், முன்னோடியாக இருந்தவர்கள்.
கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பாக
எல்லா மாநிலங்களிலும் அவர்கள் இப்படித்தான் செய்தார்கள். குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களில் இந்திய எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தது. அது போன்றவையெல்லாம் நடந்ததுதான். தென் மாநிலங்களில், குறிப்பாக தமிழகத்தில் எப்பொழுதுமே அது தமிழை தவிர்த்து குறிப்பாக இந்திய எதிர்ப்பு என்பது மிக கடுமையாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு இன்று வரை தேசிய கட்சிகள் இங்கு கால் ஊன்றவே முடியாத ஒரு நிலைமைக்கு வந்ததற்கு காரணமே சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட காங்கிரஸே இன்று தமிழ்நாட்டில் காணாமல் போனது காரணம் மொழி திணிப்பு தான்.
கண்டிப்பா கண்டிப்பாக. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்திக்கு எதிர்ப்பாக எப்பொழுதுமே குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆளும் கட்சிகளும் சரி, அதனால எதிர்கட்சிகளும் சரி, எப்பொழுதுமே குரல் கொடுத்து கொண்டு வந்திருக்கிறது.
இதை ஒரு முன்னேற்பாக எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் இது போன்று எதிர்காலத்தில் அவர்கள் அந்த திட்டம் வைத்திருக்கிறார்கள். பாஜக இந்தி திணிப்பை குறிப்பாக அமித்ஷா அடிக்கடி சொல்வார்கள், ஏன் இந்தி கற்கக்கூடாது, இந்தி அப்படி இந்தி இப்படி என்று நிறைய மாயாஜாலம்லாம் அவர்கள் சொல்வார்கள்.
சில சிரிப்புகளும் நடந்தன. தற்பொழுது ஆங்கிலத்தையுமே வந்து அதை தூக்கி எறியும் பொருட்டு ஒரு மாதிரி பேசியிருந்தார் அமித்ஷா அவர்கள்.
அங்கே மூன்றாவது மொழியாக இந்தியை ஏற்றுக்கொள்ளாது என்பது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு சகுனமாக பார்க்கிறேன், வரவேற்கிறேன். தமிழகத்தில் இரண்டு மொழி கொள்கை மட்டுமே உள்ளது. ஒன்று முதல் தமிழ், இன்னொன்று ஆங்கிலம்.
ஆங்கிலம்.
ஸோ இதை தவிர்த்து நாம் எதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அங்கு மூன்றாவது மொழியாக கூட இந்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது நிச்சயமாக இந்த
ஆனால் இங்கு வந்து மூன்றாவது மொழியாக விருப்ப பாடத் தேர்வுகள் எடுத்துக்கொள்ளலாம், அதில் எந்த விதமான இல்லை. இப்பொழுது இந்தி திணிப்பு என்கின்ற பொழுதுதான் இது மாதிரியான சில பிரச்சனைகள் வருகின்றன.
நிச்சயமா மெட்ரிக் கல்விகளில் மூன்றாவது தமிழ் பாடமாக விருப்ப பாடமாக வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு இது இருந்தாலும் தமிழகத்தில் மொத்தமாகவே தமிழ் ஆங்கிலம் தவிர வேறு மொழிகளை கற்றுக்கொள்ள யாரும் விரும்பவில்லை. ஆனால் இங்கே ஆவு என்றால் பாரதிய ஜனதா கட்சி இந்தி இந்தி என்று இவர்களுக்கு என்ன இந்தி கற்றுக்கொள்ள என்ன லாபம்? தேவைப்பட்டால் வெளியில் சென்று அவர்கள் இந்தியை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் இப்படி ஏன் அடிமையாக வாழ வேண்டும்? தமிழனாக பிறந்து விட்டு நீங்க ஏன் இப்படி பாரதிய ஜனதா சொல்வதை ஒரு இதாக ஏற்றுக்கொண்டு ஏன் இவர்கள் இப்படி இருக்கார்கள் தெரியவில்லை. மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர் இதை அப்படி சாதாரண எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக தமிழகம் இதை ஒரு முன்னுதாரணம் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி தொடர்ந்து தமிழை எந்த விதத்திலும் பாதிக்காதவரை அளவு இதை நாம் கொண்டு செல்ல வேண்டும்.
கண்டிப்பாக தங்கள் கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்திலே மும்மொழி கொள்கைக்கு எதிரான ஒரு போராட்டம் வலுத்து அந்த அரசாணையும் நீக்கப்பட்டு விட்டது.
பின்வாங்கி இருக்கிறது.
மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் கருதுகிறோம். தங்கள் அரங்கத்திற்கு வந்து எங்களுக்காக இந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிச்சயம். நன்றி.
நன்றி, வணக்கம்.